வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுவ நாடார் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குங்க. அவங்களுக்கும் அதாவது கல்யாணி நாடார் அப்படின்னு ஒரு பிரிவுக்கும் நான் தனித்தனியாக லிங்க் கொடுக்குறேங்க. இப்போ நாட்டூர்வ நாடார் சம இதில் இருக்கிறவங்க நாட்டுவ நாடார் மட்டும் தான் நான் கல்யாணம் இது பண்ணிக்குவேன், நாட்டுவ நாடார் சமுதாயத்தில் ஜாதகங்கள் நிறையா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இந்த குரூப்பில் நாட்டுவ நாடார் குரூப்பில் நீங்கள் இணையுங்க. இணைஞ்சிட்டு உங்களுக்கான ஜாதகம் இங்கே நிறையா வர்றதுக்கு அதுக்கான எல்லா முயற்சியும் வந்து நீங்களும் செய்யணும். இந்த சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க்கில் எல்லாம் ஒன்றா இணைங்க. நீங்கள் விரைவில் வந்து உங்களோட இல்ல திருநங் திருமணங்கள் வந்து விரைவில் நடக்க என்னுடைய மனப்பூர்வமான நான் ஒத்துழைப்பு நான் தரேன். உங்களுக்கும் வந்து மாதத்துக்கு ஒருக்கா நான் சுயம்பரம் நடத்துகிறேன். நீங்கள் அதுலேயும் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. எல்லாரும் ஒன்றுபடுவோம். நம் இல்ல திருமணத்தை விரைவில் முடிப்போம். வாழ்க வளமுடன்.